தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கான குருபெயர்ச்சி பலன் மற்றும் பரிகாரத்தை அறிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. பதினஞ்சாம் தேதி அஞ்சாம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அதிகாலை ரெண்டரை மணிக்கு குருபெயர்ச்சி நடைபெறும். ரிஷபத்திலிருந்து மீன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைவர். பெயர்ச்சி அடைந்து அதிலிருந்து பன்னெண்டு ராசிக்கும் மேசம் தொடக்கம் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை வழங்கப் போகின்றார் என்பதை போட்டுக்கொண்டு வருகின்றேன். இப்போ தனுசு ராசி என்பவர்களுக்கு குரு எப்படியான பலன்களை வழங்கப் போகின்றார் என்பதை பார்க்கலாம். குரு பெயர்ச்சியின் போது தனுசு ராசி என்பவர்களுக்கு ராசியின் ஏழாவது வீட்டின் நுழைவர். தனுசு ராசிக்காரர்கள் குரு லக்கினம் மற்றும் நான்காவது வீட்டின் அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியின் ஏழாம் வீட்டின் நுழைவர். இந்த பெயர்ச்சி உங்கள் திருமண உறவுகளுக்கு இனிமை தரும். உங்களுக்கு உங்கள் மனைவிக்கும் இடையே இருந்த சச்சரவுகள் குறைந்து அன்பு அதிகரிக்கும். தனுசு ராசி என்பவர்களே, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் குறைந்து அன்பு நிறைந்தும் ஒருவருக்கொருவர் பொறுப்புணர்வும் அர்ப்பணிப்பும் உணர்வும் அதிகரிக்கும். எந்த தொழில் செய்தால் அதிலும் நல்ல வெற்றி பெறலாம். எந்த தொழில் செய்தாலும் தனுசு ராசி அன்பர்கள் மே இது குருபெயர்ச்சி பலனுக்கு பிறகு மே அதாவது மே மாதத்துக்கு பிறகு எந்த தொழில் செய்தாலும் அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள், வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு ஜாதகத்தில் திசை நன்றாக இருந்தால் வெற்றி கிடைக்கும். திசை நன்றாக இருக்கின்றதோ என்று அறிந்து கொள்ள நீங்கள் இந்த நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்தை பற்றி சொல்லிக்கலாம். அதுல நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு நீங்கள் கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரி மந்திரம், நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள், உங்களுக்கான திசை, பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலங்கள் யோகமா இல்லையா என்பதெல்லாம் அறிந்து கொள்ளலாம். நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்க. இது Vasiragi Astrology YouTube Channel. தொடர்ந்து பாருங்க. வீடியோக்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ண நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பாருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். கமெண்ட் மூலம் வீடியோவில் இருக்கிற கமெண்ட் மூலம் ஒற்று கேள்வி தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சொந்த கைரேகை சம்பந்தம் ஜாதகம் சம்பந்தமாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இது Vasiragi Astrology YouTube Channel. இதுல ஜாதகம் சம்பந்தா போறேன். கைரேகை சம்பந்தமாக கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா இந்த மற்ற சேனலான வசிராஜி கைரேகம் ஜோதிடமும் சேனல்ல கேட்டு தெரிஞ்சுக்கணும். வசிராஜி கைரேகம் ஜோதிடம் சேனல் மற்ற சேனல், அதுல கேட்கலாம் கைரேகை சம்பந்தம். இதுல ஜாதகம் சம்பந்தம் பரிகாரம் சம்பந்தம் ஒற்று கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் முழுமையா வடிவக்க கொண்டு முன்கூட்டிய காசு கட்டி வாட்ஸ்அப்ல கேளுங்கள். மெசேஜ் போன் எடுக்க வேண்டாம், எனக்கு நேரம் இல்லை, எடுக்க மாட்டேன். மெசேஜ் எழுதி கேளுங்கள். இலவசமாக கேட்கறது யூடியூப்ல இருக்கிற வீடியோவில் கொமாண்ட் மூலம் கேளுங்கள். முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். இது இதில் வந்து நான் சொல்கிற அனைத்து வீடியோக்களும் வசிராஜி அஸ்ட்ராலஜிட்டு பிளேலிஸ்டில் இருக்குது. இந்த இந்த சேனலில் பிளேலிஸ்ட்டில் போட்டுக்கிறேன். இல்லாட்டி யூடியூப்லேயோ கூகுள்லேயோ சர்ச் வரல அடித்து வசிராஜி அஸ்ட்ராலஜி என்று கமெண்ட் பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிஞ்சு அது சம்மந்தம் எழுதி கேட்கலாம். ஜாதகம் ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள், யோகங்கள் மற்றும் லக்னத்தில் இருந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற லக்கினம் லானாண்டு போட்டுக்கும் லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் வீடு வரைக்கும் இருக்கும் கிரகங்களின் பலன் மற்றும் திசைகளின் பலன் மற்றும் நட்சத்திர வாழ்க்கை ரகசியம். அதில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான பிறப்பு இறப்புக்கிடையிலான திசை பலன்கள் யோகமா இல்லையா மற்றும் உங்களுக்கான தொழில் சகலவற்றை மந்திரம் குறவணி எல்லாத்தையும் நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் பார்த்தாலே அறிந்து கொள்ளலாம். ராசி வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கிறேன், லக்கின வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கிறேன். அது மட்டும் மாதராசி பலன் போட்டு வாரன். மற்றும் புத்தாண்டு பலன் பன்னெண்டு ராசிக்கும் போட்டுட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. அது மட்டும் இல்லாமல் சனி பேச்சு ஆறு ஆறு ராசியாக போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் குருபேச்சு பலன் இப்போ போட்டு கொண்டு வருகின்றேன். சரி, முழுமையாக பாருங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பேச்சு உங்கள் திருமண உறவுகளுக்கு இனிமை தரும். உங்கள் மனைவிக்கிடையே இருந்த சச்சரவுகள் குறைந்து அன்பு அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் பொறுப்புகள் அர்ப்பணிப்பு உணர்வு அதிகரிக்கும். எந்த தொழில் செய்தாலும் அதிலும் நல்ல வெற்றி பெறுவீர்கள். நிலம் தொடர்பான பழைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். குரு பகவான் உங்கள் பதினோராவது வீடு, முதல் வீடு மற்றும் மூன்றாவது வீட்டை பார்ப்பர். குருபெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் வருமானத்தில் அதிகரிப்பு மற்றும் உயர்வை காணலாம். உங்கள் முடிவெடுக்கும் திறன் நன்றாக இருக்கும். அக்டோபரில் பத்தாம் மாதம் குரு எட்டாவது வீட்டுக்கு செல்லும் போது நீங்கள் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்கள் அனுபவிக்கலாம். உங்கள் மாமியாரிடம் இருந்து சில நல்ல செய்திகளை பெறலாம். ஆனால் உங்கள் உடல்நிலை மோசமடையும். பத்தாம் மாதம் பதினோராம் மாதங்களில் உங்கள் உடல்நிலை மோசமடையும். வக்ர காலகட்டத்தில் குரு மீண்டும் டிசம்பரில் ஏழாவது வீட்டிற்குள் நுழைவார். தற்போது திருமண உறவுகளில் பரஸ்பர நல்லிணக்கம் இல்லாததால் தொந்தரவு ஏற்படலாம். டிசம்பர் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படலாம். மற்றும் வியாபாரத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தொழில் செய்யும் இடங்களில் பிரச்சனை ஏற்படும். டிசம்பர் மாதத்துக்கு பிறகு டிசம்பர் டிசம்பர் மாதத்துக்கு பிறகு பிரச்சனைகளை நீங்கள் அடுத்த ஒரு பேச்சு வரைக்கும் ஏற்ற இறக்கமான பலன்களாகவும் பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்கக்கூடியதாகவும் இருக்கும். தனுசு ராசி என்பர்களே, உங்களுக்கான பரிகாரம் வியாழன் அன்று குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியையும் வணங்கி வாருங்கள். குருக்கான ஏதாவது மந்திரம் தெரிந்தால் அதையும் சொல்லி வாருங்கள். அடுத்ததாக மகர ராசி.